ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் 2025ல் வீட்டு செலவில் மட்டும் நான் மொத்தமாக எவ்வளோ அமௌண்ட்டு சேவ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் அந்த 2025 3 சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணேன். ஒன்று பார்த்திங்கன்னா மளிகை சாமானில் நான் சேமிப்பை ஸ்டார்ட் பண்ணேன். இந்த ஃபஸ்ட்டு சேவிங்ஸ் பார்த்திங்கன்னா ஜூன் மந்த்துலேருந்து தான் நான் ஸ்டார்ட் பண்ணது இந்த சேவிங்ஸு. இதில் எவ்வளோ அமௌண்ட்டு சேவ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். ரெண்டாவது சேவிங்ஸு வார சேமிப்பில் எக்ஸ்ட்ரா ஒரு வார பணம் நான் சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். இந்த சேவிங்ஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ணேன்னா 2025 ஜனவரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். இந்த ரெண்டாவது சேவிங்ஸில் நான் எவ்வளோ அமௌண்ட்டு சேவ் பண்ணேன் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். மூணாவது சேவிங்ஸு சம்பளம் வாங்கின முதல் நாளில் நான் சேமிக்கிற சேமிப்பு. அந்த சேமிப்பை நான் ஜூன் மந்த்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். 6 மாதமாக நான் இந்த சேவிங்ஸை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த 3 சேவிங்ஸ்லேருந்தும் இந்த 2025ல் வீட்டில் இருந்துக்கிட்டே எவ்வளோ அமௌண்ட்டு சேவ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சேவிங்ஸு மளிகை சாமான் சேமிப்பு தான். இந்த சேமிப்பை நான் எப்படி ஸ்டார்ட் பண்ணேன்னா ஜூன் மந்த்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். மாதமானால் நம்ம வீடுகளில் கிராசரிக்கு பணம் ஒதுக்குவோம். அது மாதிரி தான் நானும் கிராசரிக்கு பணம் ஒதுக்குவேன். நம்ம வீட்டில் வந்து 3000 ரூபாயிலேருந்து 3500 ரூபாய் ஆகும். ஒரு மாதம் வந்து 3000 ரூபாய் வரும், ஒரு மாதம் 3500 ரூபாய் எக்ஸ்ட்ரா நான் எடுத்து வைக்க வேண்டியதாக வரும். அது மாதிரி எடுத்து வைக்கும் பொழுது நம்ம கிராசரி வாங்கினது போக மீதி ஆகிற பணத்தை நான் அப்படியே சேவிங்ஸாக எடுத்து வச்சேன் ஜூன் மந்த்லேருந்து. ஜூன் மந்த்து 3000 ரூபாய் கிராசரிக்கு ஒதுக்குனேன். அதில் 2600 ரூபா தான் ஆச்சு. நான் 500 ரூபாவாக ரவுண்டாக சேவிங்ஸ்க்கு எடுத்து வச்சேன். ஜூலை மந்த்து 3500 ரூபா, அதில் 3000 ரூபாய் கிராசரிக்கு ஆச்சு, 500 ரூபாய் சேவிங்ஸாக எடுத்து வச்சேன். ஆகஸ்ட் மந்த்து 3500 ரூபாய் கிராசரி ஒதுக்குனேன். அதில் 2964 ரூபாய் ஆச்சு, 550 ரூபாய் சேவிங்ஸாக எடுத்து வச்சேன். செப்டம்பர் மந்த்து 3500 ரூபாய் நான் ஒதுக்குனேன் கிராசரிக்கு. அதில் எனக்கு 2733 ரூபாய் தான் ஆச்சு, 770 ரூபாய் சேவிங்ஸாக எடுத்து வச்சேன். அக்டோபர் மந்த்து 3000 ரூபாய் கிராசரிக்கு ஒதுக்குனேன். அதில் 2000 ரூபாய் தான் கிராசரி வாங்கினேன். மீதி வந்து எனக்கு 1000 ரூபாய் அப்படியே சேவிங்ஸ் ஆச்சு. நவம்பர் மந்த்து 3000 ரூபாய் கிராசரிக்கு ஒதுக்குனேன். அதில் 2015 ரூபாய் தான் ஆச்சு, 645 ரூபாய் சேவிங்ஸாக எடுத்து வச்சேன். டிசம்பர் மந்த்து 3000 ரூபாய் ஒதுக்குனேன். அதில் எனக்கு 2358 ரூபாய் தான் ஆச்சு, 150 ரூபாய் எனக்கு சேவிங்ஸ் ஆச்சு. ஆக மொத்தம் இந்த மளிகை சாமானில் 2025ல் ஜூன் மந்த்லேருந்து டிசம்பர் மந்த்து வரையும் நான் சேவ் பண்ண அமௌண்ட்டு 4115 ரூபாய் நான் சேவ் பண்ணியிருக்கேன். அந்த அமௌண்ட்டை தான் நான் இந்த கவரில் பில்லோடு வச்சுருக்கேன்.
இதில் தான் வந்து நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். நம்மளுக்கும் ஒரு ரெஃபரன்ஸாக இருக்கும். மாதம் மாதம் வந்து எவ்வளோ கிராசரி வாங்கினோம், எவ்வளோ பில்லு வந்துச்சு, அதில் நம்ம எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கோன்ட்டு. இது மாதிரி நம்ம கிராசரி வாங்கும் பொழுது மீதி ஆகிற அமௌண்ட்டை நம்ம சேவிங்ஸாக எடுத்து வச்சா வருஷ கடைசியில் நம்மளுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டு சேவ் ஆகும். அந்த பணம் தான் இது. 4115 ரூபாய். எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். 1 2 3 4, 4000 ரூபாவா? இதில் ஒரு 100 ரூபா, 4100 ரூபா. 15 ரூபாய்க்கு பதிலாக நான் ரவுண்டாக 50 ரூபா எடுத்து வச்சுட்டேன். ஆக மொத்தம் இந்த 2015 ஜூன் மந்த்லேருந்து டிசம்பர் மந்த்து வரையும் 7 மாத சேவிங்ஸு 4150 ரூபா சேவ் பண்ணியிருக்கேன். இது மாதிரி கிராசரி வாங்கும் பொழுது மீதி ஆகிற அமௌண்ட்டை நீங்களும் சேவ் பண்ணுங்கள். உங்களாலையும் பெரிய அமௌண்ட்டை சேவ் பண்ண முடியும். ரெண்டாவது சேமிப்பு வார சேமிப்பு. எக்ஸ்ட்ரா ஒரு வார பணம் எடுத்து வைக்கிறது. இந்த சேமிப்பு நான் ஜனவரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன்னு சொன்னேன் இல்லைங்களா. இந்த சேமிப்பை எப்படி எடுத்து வைக்கணும்னா, ஜனவரி மாதம் கேலண்டரை பார்க்கும் பொழுது அந்த ஜனவரியில் 4 வாரம் இருக்கா 5 வாரம் இருக்கான்னு பார்த்துக்கணும். 4 வாரம் இருந்துச்சுன்னா 4 வார பணத்துக்கு பதிலாக 5 வார பணமாக எடுத்து வைக்கணும். ஒரு வாரத்துக்கு எவ்வளோ பணம் தேவைப்படும் உங்கள் வீட்டுக்குன்னு பாருங்கள். 500 ரூபாவா, 700 ரூபாவா, 1000 ரூபாவா, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்து வைங்க. நம்ம வீட்டுக்கு ஒரு வாரத்துக்கு 700 ரூபா செலவாகும். 4 வாரத்துக்கு 2800 ரூபா தான் ஆகும். நான் வந்து 3500 ரூபாய் எடுத்து வைப்பேன் 5 வார பணமாக. அப்போது 4 வார பணம் செலவாயிடும், 5வது வார பணம் சேவிங்ஸாக மாறும். இப்படி தான் இந்த வார சேமிப்பை நான் இந்த 2025 ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணது. ஜனவரியில் நான் 700 ரூபாய் சேவ் பண்ணேன். 4 வார பணத்துக்கு பதிலாக 5 வார பணம் எடுத்து வச்சதுனால 4 வார பணம் செலவாயிடுச்சு. 5வது வார பணம் சேவிங்ஸாக எனக்கு கிடச்சிது. பிப்ரவரியிலையும் அதே மாதிரி தான் 5வது வார பணம் சேவ் பண்ணேன். மார்ச்சில் 5 வாரம் இருந்ததுனால என்னால் சேவ் பண்ண முடியல, 0. ஏப்ரலில் 4 வாரத்துக்கு பதிலாக 5 வார பணம் எடுத்து வச்சதுனால ஒரு வார பணம் சேவிங்ஸு 700 ரூபா எனக்கு சேவ் ஆச்சு. மே மந்த்து 4 வாரம், அதனால் எனக்கு 5வது வார பணம் சேவிங்ஸ் ஆச்சு. ஜூன் மந்தில் 5 வாரம் இருந்ததுனால ஜூன் மந்தில் எந்த அமௌண்ட்டும் என்னால் சேவ் பண்ண முடியல. ஜூலை மந்தில் நான் 700 ரூபா சேவ் பண்ணேன் 5 வார பணம் எடுத்து வச்சதுனால. ஆகஸ்ட்டில் 5 வாரன்றதுனால எந்த சேவிங்ஸும் என்னால் பண்ண முடியல.
செப்டம்பரில் 4 வாரம் இருந்ததுனால 5 வார பணம் எடுத்து வச்சேன். ஒரு வார பணம் சேவிங்ஸ் ஆச்சு. அக்டோபர்லேயும் 5 வாரம் நான் வந்து எந்த அமௌண்ட்டும் சேவ் பண்ணல, 0. நவம்பர்லேயும் 5 வாரம், அதனால் எந்த பணமும் சேவ் பண்ணல, 0. அக்டோபர் மந்த்து வரலும் நான் 4200 ரூபாய் சேவ் பண்ணேன். இந்த டிசம்பர் மந்த்து 4 வாரம் இருந்துச்சு, அதனால் 5 வார பணம் நான் எடுத்து வச்சதுனால 4 வார பணம் எனக்கு செலவாச்சு. இப்போ வந்து 3 வார பணம் செலவாயிடுச்சு, ஒரு வார பணம் என் கையில் இருக்குது. மீதி 5வது வார பணம் எனக்கு இந்த டிசம்பர் மந்த்து சேவ் ஆச்சு. ஆக மொத்தம் நான் இந்த வார சேமிப்பில் ஜனவரியிலேருந்து டிசம்பர் வரையும் நான் எவ்வளோ பணம் சேவ் பண்ணேன்னா 4900 ரூபாய். அந்த பணம் தான் இது. 4900 ரூபாய் அந்த கவரில் போட்டு நான் அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம வந்து எடுத்து செலவு பண்ணிடுவோம், அதனால் இது மாதிரி கவரில் போட்டு வச்சிட்டோம்னா நம்மளுக்கு அப்படியே சேவிங்ஸாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து இதை பேங்க்கிலலாம் போடல. ஏன்னா அவசரம்னா எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதுக்கப்புறம் எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு கையில் தான் வச்சுருக்கேன். 4900 ரூபாய் இருக்கான்னு பார்ப்போமா? 1 2 3 4, 4500, பாருங்கள், 4600, 4700, 4800, 4900. நான் காட்டின மாதிரி 4900 ரூபாய் இந்த வார செலவில் நான் சேவ் பண்ணியிருக்கேன். இது வந்து வார சேமிப்பில் நான் சேவ் பண்ணது 4900. மளிகை சாமானில் சேவ் பண்ணது இந்த பணம் பில்லோடு வச்சுருக்கேன். இந்த ரெண்டு அமௌண்ட்டும் சேர்த்தாவே எனக்கு எவ்வளோ பணம் நான் இந்த 2025 வீட்டு செலவில் மட்டும் சேவ் பண்ணியிருக்கேன்னா 9015, அதாவது 9050 ரூபா. 15 ரூபாவை நான் ரவுண்டாக 50 ரூபாவை மாற்றிட்டேன் இல்லைங்களா, அதனால் 9050 ரூபா நான் இந்த வீட்டு செலவில் மட்டும் சேவ் பண்ணது. இன்னொரு சேவிங்ஸு சம்பளம் வாங்கின முதல் நாளில் நான் சேவ் பண்ணக்கூடிய சேமிப்பு அது உண்டியலில் இருக்குது. நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன், வெயிட் பண்ணுங்கள்.
இந்த உண்டியல் தான் மாத சம்பளம் வந்த உடனே முதல்ல மாத சம்பளத்திலேருந்து நான் ஒரு 200 ரூபாவை எடுத்து போடுற உண்டியல். இது போன ஜூன் மந்த்லேருந்து ஸ்டார்ட் பண்ணது. 6 மாதம் ஆகுது. இந்த மாதத்தோடு சேர்த்து எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு நான் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். கீ இதுக்கு சின்ன கீ ஓப்பன் பண்ணலாமா? ஓப்பன் பண்ணிட்டேன். எவ்வளோ பணம் இருக்குன்னு பார்க்கலாம். நான் மாதமானால் 200 ரூபா போடுவேன் இந்த உண்டியலில். நோட்டாக இருக்கா, அதனால் பயமாக இருக்குது கையில் எடுக்கிறதுக்கு, கிழிஞ்சிர போகுதுன்னு சொல்லிட்டு எடுக்கிறேன்.
நான் இதை பிடிச்சிக்கிட்டேன்.
எல்லா பைசாவும் எடுத்துட்டேன். சேஞ்ச் மட்டும்தான் வச்சுருக்கேன் இந்த உண்டியலில். அது சேஞ்ச் இருக்கட்டும், நம்ம அப்படியே இருக்கட்டும். இது வந்து உண்டியல்லேருந்து எடுத்த பைசா எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாமா? மாதம் மாதம் நான் 200 ரூபா போடுவேன். ஜூன் மந்த்லேருந்து போட்டிருக்கேன். எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 11 12 1 2 4 6 8 10 12.
6, 8, 7, 9.
நான் ஜூன் மந்த்லேருந்து 200 ரூபா சேல்ரி வந்த உடனே இந்த உண்டியலில் போட்டு வச்சேன் இல்லைங்களா? இதில் மொத்தம் இருந்த அமௌண்ட்டு 1200 ரூபா. இது வந்து என்னுடைய மூணாவது சேவிங்ஸு இந்த 2025ல் நான் சேவ் பண்ணது. டோட்டலாக நான் இந்த 3 சேவிங்ஸில் எவ்வளோ பணம் சேவ் பண்ணேன்னு பார்க்கலாம். இந்த 3 சேவிங்ஸும் தான் நான் ஹோம் மேக்கராக இருந்துக்கிட்டு 2025ல் வீட்டு செலவில் சேவ் பண்ண சேமிப்பு. இந்த சேமிப்பு மளிகை சாமானில் சேவ் பண்ண சேமிப்பு எவ்வளோன்னா 4150 ரூபா. இந்த சேமிப்பு எக்ஸ்ட்ரா ஒரு வார பணம் நான் சேவ் பண்ண சேமிப்பு. இந்த சேமிப்பு எவ்வளோன்னா 4900 ரூபா. இந்த சேமிப்பு மூணாவது சேமிப்பு மாத சம்பளம் வந்த உடனே ஒரு 200 ரூபா உண்டியலில் போட்டு வச்சிருந்த சேமிப்பு 1200 ரூபா. ஆக மொத்தம் இந்த 3 சேவிங்ஸுமே சேர்த்தா இந்த 2025ல் வீட்டு செலவில் மட்டும் நான் சேவ் பண்ண சேமிப்பு எவ்வளோன்னா 1200 உண்டியல் சேமிப்பு, 4150 மளிகை சாமானில் சேவ் பண்ண சேமிப்பு, 4900 ரூபாய் எக்ஸ்ட்ரா ஒரு வார பணம் நான் சேவ் பண்ண சேமிப்பு. டோட்டலாக பார்த்திங்கன்னா 10,250 ரூபாய் நான் இந்த வருஷம் 2025ல் நான் வீட்டு செலவில் மட்டும் சேவ் பண்ண சேமிப்பு. ஹோம் மேக்கராக இருக்கீங்க, உங்களால் சேவ் பண்ண முடியலன்னா இந்த 3 மணி சேவிங்ஸும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 2026 ஜனவரி ஸ்டார்ட் ஆக போகுது. நீங்கள் ஜனவரியிலேருந்தே இந்த 3 மணி சேவிங்ஸையும் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களால் இதை விட அதிகமாக அமௌண்ட்டு சேவ் பண்ண முடியும். இந்த 3 மணி சேவிங் டிப்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹை பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுடைய வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நிறைய பேருக்கு போய் சேரும். Thank you friends.